நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் இல்வாழ்க்கை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்கம்: இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெண்ணிடம் தாலி செயின் பறிப்பு, இளைஞர் கைது, 6 பவுன் நகை, விலையுயர்ந்த பைக் பறிமுதல். பாஜகவில் தொடரும் உட்கட்சி பூசல், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மாறி மாறி குற்றச்சாட்டு. உதவி ஆய்வாளர் விஷம் குடித்து தற்கொலை முயற்சி, குடும்ப தகராறில் விபரீத முடிவு. இனி விரிவான செய்திகள். அமைச்சர் பதவி இல்லாத விரக்தியில் சாய் சரவணகுமார் அப்பட்டமாக காவல்துறை மீது குற்றம் சுமத்துவதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு congress அமைச்சர் போல் நடந்து கொள்வதாக சாய் சரவணகுமார் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார், புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, நடவடிக்கை எடுக்க வேண்டிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு congress கட்சி அமைச்சர் போன்று நடந்து கொள்வதாக கடுமையாக விமர்சித்தார். குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்ற முறையில் கண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய சாய் சரவணகுமார், தமிழகம் உள்ளிட்ட மற்ற மாநிலங்களில் மட்டும்தான் துப்பாக்கி இருக்கிறதா, புதுச்சேரி போலீஸ் என்ன தீபாவளி துப்பாக்கியா வைத்திருக்கிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார்.
இதனிடையே காவல்துறை தலைமை அலுவலகத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து ஆலோசனை செய்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அமைச்சராக இல்லை என்ற விரக்தியில் சாய் சரவணகுமார் பேசி வருவதாகவும் காவல்துறை மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சித்தார். நீதிமன்ற வழிகாட்டுதல் மற்றும் சட்டத்தின்படியே காவல்துறை செயல்படுகிறது. தனிப்பட்ட நபர்களின் எண்ணத்திற்கு காவல்துறை செயல்படாது. சாய் சரவணகுமாரின் கற்பனைக்கெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்த்தால் சரியானதில்லை, அது அபத்தமானது என்றும் கண்டனம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நமச்சிவாயம், புதுச்சேரியில் புதிய செயலிகள் மூலம் குற்றவாளிகளை கண்காணிக்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்கும் வகையில் முக்கிய குற்றவாளிகளின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்க மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்தவுடன் முக்கிய ரவுடிகள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள் என்று எச்சரித்தார். மேலும் தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். புதுச்சேரியில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 6 சவரன் தாலி செயின் மற்றும் 6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர்ரக இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் ராம்நகரை சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் கடந்த 13ஆம் தேதி இரவு கதிர்காமத்திலிருந்து வீட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அவர் மேட்டுப்பாளையம் ITI சாலை வழியாக ராம்நகருக்கு திரும்பிய பொழுது பின்தொடர்ந்து வந்த மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் விஜயலட்சுமி அணிந்திருந்த 6 பவுன் தங்கச் செயினை பறித்து சென்றார். இதுகுறித்து விஜயலட்சுமி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து செயின் பறிப்பு நபர் குறித்து விசாரித்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள CCTV பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் பயன்படுத்திய இருசக்கர வாகன எண்ணை கொண்டு தேடினர். அதில் அந்த செயின் பறிப்பு நபர் சென்னையில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அங்கு சென்ற தனிப்படை போலீசார் அவரை பிடித்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் வில்லியனூர் சுப்பிரமணிய சிவா நகரை சேர்ந்த விக்னேஸ்வர் என்பதும் கூடப்பாக்கத்தில் ஹோட்டல் நடத்தி வருவதும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடம் இருந்து 4.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 6 பவுன் தங்கச் செயின், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தெற்கு பகுதி போக்குவரத்து உதவி ஆய்வாளர் குடும்ப தகராறு காரணமாக கரையான் மருந்து குடித்து தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்கொலைக்கான காரணம் குறித்து உதவி ஆய்வாளர் பரபரப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தெற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் அருள். இவர் அபிஷேகப்பாக்கத்தில் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பிற்பகல் வீட்டிலிருந்த அருள் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். அதை கண்ட அவரது உறவினர்கள் அவரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து தவளக்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் உதவி ஆய்வாளர் அருள் கரையான் மருந்து குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் வேலை பணி அழுத்தம் காரணமாக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து தொடர் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் உயர் அதிகாரிகள் சில நாட்களுக்கு முன் தரக்குறைவாக பேசியதால் மனம் உடைந்து உதவி ஆய்வாளர் அருள் தற்கொலைக்கு முயற்சி செய்ததாக போலீஸ் வட்டாரத்தில் தகவல் வெளியாகிய நிலையில் இது குறித்து உதவி ஆய்வாளர் அருள் பரபரப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனது குடும்ப பிரச்சினை காரணமாக தற்கொலைக்கு முயற்சி செய்ததாகவும் அதிகாரிகளுக்கும் எனக்கும் தற்கொலை முயற்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என தெரிவித்துள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் அதனை முன்னிட்டு புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலும் வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்காக வடிகால் வாய்க்கால்களை தூர்வார சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக அபிஷேகப்பாக்கம் பகுதியிலிருந்து TN பாளையம் செல்லும் சாலையில் உள்ள வடிகால் வாய்க்காலை புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் 9 லட்சம் ரூபாய் செலவில் சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாய்க்கால்களை தூர்வாரும் பணி நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தூர்வாரும் பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், NR congress நிர்வாகி மனோகரன், நடராஜ், மணிகண்டன், தர்மன் உள்ளிட்ட அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி தொகையை 5000 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC தொழிற்சங்கம் சார்பில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சட்டமன்றம் அருகே பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தீபாவளி பண்டிகை காலங்களில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி உதவித்தொகையை 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், கட்டுமான வாரிய உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும், பாசிக் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க சட்டமன்றத்தில் ஒதுக்கீடு செய்த 38 கோடி ரூபாயை உடனடியாக அந்தந்த ஊழியர்களுக்கு சம்பளமாக வழங்க வேண்டும், பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளத்தை நீதிமன்ற உத்தரவின்படி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றம் அருகே AITUC சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை அப்புறப்படுத்தாத புதுச்சேரி உள்ளாட்சித்துறையை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்கள் வாழும் பகுதிகளில் தெருநாய்கள் இல்லாத நிலையை உருவாக்கிட வேண்டும் எனும் உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்திட வேண்டும், மக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் வெறிநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை காத்திட வேண்டும், தெரு நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். Shito school of karate 2 இந்தியாவின் மாநில அளவிலான இரண்டாவது கராத்தே பயிற்சி முகாமை அருமாத்தபுரம் ப்ளூ ஸ்டார் பள்ளியில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் துவக்கி வைத்தார். Shito school of karate 2 இந்தியாவின் மாநில அளவிலான இரண்டாவது கராத்தே பயிற்சி முகாம் அருமாத்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு கிராண்ட் மாஸ்டர் அன்ஷி ஜாக்கோப் தேவகுமார் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சபாநாயகர் பாலன் கலந்து கொண்டு பயிற்சி முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் ப்ளூ ஸ்டார் பள்ளியின் துணை தாளாளர் சாலை சிவசெல்வம் சிறப்புரையாற்றினார். தலைமை பயிற்சியாளர்கள் விமல், முருகன், முருகையன், சங்கர் ஆகியோர் மாணவ மாணவிக்கு பயிற்சி அளித்தனர். விழா ஏற்பாடுகளை king maker Lakshmanan karate academy தலைவர் ராஜேஷ் தலைமையில் பயிற்சியாளர்கள் மோகன், ஜானகிராமன், மணிகண்டன், நாகராஜ், வெள்ளையப்பன், சரவணன், சந்தோஷ், ராஜசேகர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதேபோல அருமாத்தபுரம் பகுதியில் புதியதாக துவங்கப்பட்ட கராத்தே பயிற்சி பள்ளியையும் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயமுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம் கிருமாம்பாக்கம் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. அரியாங்குப்பம் மாவட்ட இளைஞரணி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் மற்றும் மாநில இளைஞரணி தலைவர் வருண் ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தனர். அரியாங்குப்பம் இளைஞரணி மாவட்ட தலைவர் இன்பராஜ், அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் சுகுமார், பாஸ்கல் ராஜ், இளைய பிரபு, இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர்கள் ஆடல் அரசன், விக்ரமன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் இளைஞரணி மாநில துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழரசன், கோகுல்ராஜ், செயலாளர் புகழேந்தி, பெருமாள், ராஜா, லோகேஷ், சந்தோஷ் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இந்த இரத்த தான முகாமில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். Puducherry Koodapakkam main road Aishwarya golden சிட்டியில் சுயம்புவாக உருவாகியுள்ள சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் அருள்மிகு மலையரசி அம்மை உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் எழுந்தருளியிருக்கும் சின்ன திருக்கைலாயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதுதல் நடைபெற்றது. மதியம் தொடர் நாடக சாதனை நிகழ்வின் மூன்றாவது நாடகமாக 63 நாயன்மார்களுள் இயற்பகை நாயனார் நாடகம் நடைபெற்றது. புதுச்சேரி ACT படைப்பாளர் குழு முனைவர் லிங்கேஸ்வரன் கதை வசனத்தில் அப்துல் ஷெரீப் அவர்களின் இயக்கம் மற்றும் ஒப்பனையில் பரமேஸ்வரி மேற்பார்வையில் மேடை நாடக அலங்கார பொருட்கள் சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை வழங்க இயற்பகை நாயனார் புராண நாடகம் நடத்தினர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் மதிய உணவும் பெண்களே முன்னின்று செய்யும் ஸ்ரீ சிவசக்தி கேட்ரிங் சுமதி பேபி அவர்களால் செய்து வழங்கி பரிமாறப்பட்டது. மாலையில் சிவ ஆகம விதிப்படி பெண்களே முன்னின்று நடத்தும் அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி திருமதி சாந்தி மற்றும் சிவ அன்பர்கள் பொதுமக்கள் கைலாயத்திற்கு தங்கள் திருக்கரங்களாலேயே திருக்குட புனித நன்னீராட்டு செய்தனர். பொதுமக்கள் பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை மருந்து திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சிவஞானியார் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி, சிவஞானியார் ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினார். விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் மகளிர் அணி தொகுதி நிர்வாகிகள் நியமனம் நடைபெற்றது. மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் மகளிர் அணி மாநில தலைவி தாமரை செல்வி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிர்வாகிகள் நியமன நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதி பாஜக மகளிர் அணி தலைவியாக யோகப்பிரியா நியமிக்கப்பட்டு அதற்கான நியமன சான்றிதழை வழங்கினார்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர்கள் பிரியா, விஜயலட்சுமி உட்பட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் மாவட்ட தலைவி மகேஸ்வரி செய்திருந்தார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் பூதகாளி அம்பாளுக்கு கோமாதா பசு வழங்கினர். தென்கோடிப்பாக்கம் நந்தன் கோவில் எலக்ட்ரிக் மேலும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கூட்டுறவு வங்கி இயக்குநர் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், உலகாபுரம் பெருமாள், காரட்டை ஜோதி பிரகாஷ், ஜனார்த்தனன், நாட்டாமை Kannan, tank operator Ravi, electrician Gopu, Pudupattu மேஸ்திரி விஜி, பூக்கடை வெற்றிவேல், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெண்ணிடம் தாலி செயின் பறிப்பு, இளைஞர் கைது, 6 பவுன் நகை, விலையுயர்ந்த பைக் பறிமுதல். பாஜகவில் தொடரும் உட்கட்சி பூசல், அமைச்சர் முன்னாள் அமைச்சர் மாறி மாறி குற்றச்சாட்டு. உதவி ஆய்வாளர் விஷம் குடித்து தற்கொலை முயற்சி, குடும்ப தகராறில் விபரீத முடிவு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.